வணக்கம் மாணவர்களே, இன்றைய இலத்திரனியலின் பெரும் முன்னேற்றத்திற்கு காரணமான இலத்திரனியல் கூறு எது என்று கேட்டால் அது டிரான்சிட்டர் என்பதுதான் உங்களுடைய விடையாக அமையும். அத்துடன் இலத்திரனியல் சுற்றுக்களில் பிஎன்பி மற்றும் என்பிஎன் டிரான்சிட்டர்களை காட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் நியம குறியீடுகளை இப்பொழுது நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நல்லது மாணவர்களே, டிரான்சிட்டரின் புறத்தே மூன்று முடிவிடங்கள் தொடுக்கப்படுகின்றன. அவையாவன: சி முடிவிடம் சேகரிப்பான், பி முடிவிடம் அடி என்பதாகும், இ முடிவிடம் காலி என்பதாகும். என்பிஎன் டிரான்சிட்டரில் மின்னோட்டமானது பியினூடாக அழுத்தம் ஒன்றை வழங்கும் போது மாத்திரம் சியிலிருந்து இயை நோக்கி பயணிக்கின்றன. அதே போன்று பிஎன்பி டிரான்சிட்டரில் பியினூடாக அழுத்தம் ஒன்றை வழங்கும் போது மாத்திரம் மின்னோட்டமானது இயிலிருந்து சியை நோக்கி பயணிக்கின்றன. மேலும் என்பிஎன் டிரான்சிட்டரை மாணவர்கள் இலகுவில் விளங்கிக் கொள்வதற்கு கூகுள் தேடலின் மூலம் பெற்றுக்கொண்ட ஒரு நீர் திருகுப்பிடியுடனான காட்சி படத்தை நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இங்கு நீர் திருகுப்பிடியில் பியினால் ஒரு அழுத்தத்தை நாம் வழங்கும் போது நீரானது சியிலிருந்து இயை நோக்கி பயணிக்கும் அல்லவா? எனவே என்பிஎன் டிரான்சிட்டரில் பியினால் வழங்கப்படும் அழுத்தம் ஐபி மின்னோட்டம் எனவும் அச்சந்தர்ப்பத்தில் சியினால் பயணிக்கும் மின்னோட்டமானது ஐசி மின்னோட்டம் எனவும் மாணவர்களாகிய நீங்கள் இலகுவில் விளங்கிக் கொண்டிருப்பீர்கள். இங்கு பி முனைக்கு குறைந்த அழுத்தத்தையும் சி முனைக்கு அதைவிட கூடிய அழுத்த பெருமானத்தையும் வழங்க வேண்டும். இவ்வாறு டிரான்சிட்டர் தொழிற்படும் போது அதன் முடிவிடங்களுக்கு சரியான அழுத்தங்களை வழங்குதல் டிரான்சிட்டரை கோடலுறச் செய்தல் எனப்படும். இப்பொழுது இந்த காணொளியின் முக்கியமான ஒரு கட்டத்திற்கு உங்களை நான் அழைத்து செல்கின்றேன். டிரான்சிட்டர் அடிப்படையில் ஒரு விரியலாக்கியாக பயன்படுத்தப்படுகின்றது. இங்கு டிரான்சிட்டர் விரியலாக்கி சுற்றின் பெய்ப்பாக ஒரு சிறிய ஓட்டத்தை வழங்கும் போது பயப்பிலிருந்து ஒரு பெரிய ஓட்டத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இங்கு எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ ஆகிய ஆளிகள் திறந்து இருக்கும் போது அதன் பட்டரிகளை சரியாக பொருத்தி கொள்ளல் வேண்டும். அதனையே இப்பொழுது நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இச்செயற்பாட்டின் முதலாவது நிகழ்வாக எஸ் ஒன் ஆளியை மூடி மின்குமிழ் எல் ஒன் மட்டுமட்டாக ஒளிருமாறு விஆர் தடையை செப்பம் செய்தல் வேண்டும். இப்போது எல் ஒன் மின்குமிழ் குறைந்த பிரகாசத்தில் ஒளிர்கின்றது.
இப்போது உங்களுடைய புத்தகத்தில் உள்ள அட்டவணையின்படி இரண்டு ஆளிகளும் திறந்திருக்கும் போது இரண்டு மின்குமிழ்களும் ஒளிரவில்லை. அட்டவணையின் பதிவுகளுக்கு அமைய முதலாவது ஆளி மூடியிருக்கின்ற அதேவேளை இரண்டாவது ஆளி திறந்திருக்கும் போது பெய்ப்பில் மாத்திரம் ஒரு சிறிய மின்னோட்டம் பாய்கின்றதல்லவா? அட்டவணையின் மூன்றாவது நிரலுக்கு அமைய முதலாவது ஆளி திறந்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இரண்டாவது ஆளி மூடியிருக்கின்ற அதேவேளை இரண்டு மின்குமிழ்களும் ஒளிரவில்லை. எனவே இதிலிருந்து நாம் பின்வரும் முடிவுக்கு வரலாம். அதாவது பயப்புச் சுற்றுக்கு அழுத்தத்தை வழங்கினாலும் பெய்ப்பில் ஒரு ஓட்டம் பாயாவிட்டால் பயப்பில் ஒரு ஓட்டம் பாய்வதில்லை. நல்லது மாணவர்களே, நான் இப்பொழுது இந்த அட்டவணையின் கடைசி நிரலுக்கு உங்களை அழைத்து செல்கின்றேன். இரண்டு ஆளிகளும் மூடப்பட்டுள்ள நிலையில் பெய்ப்புச் சுற்றில் உள்ள மின்குமிழின் பிரகாசம் குறைவாகவும் பயப்புச் சுற்றில் உள்ள மின்குமிழின் பிரகாசம் அதிகமாகவும் காணப்படுகின்றதல்லவா? எனவே மேற்குறித்த அவதானிப்புகளிலிருந்து பின்வரும் முடிவுகளுக்கு நாம் வரலாம். முதலாவது முடிவானது, பெய்ப்புச் சுற்றில் ஒரு ஓட்டம் பாயும் போது மாத்திரம் பயப்புச் சுற்றில் ஒரு ஓட்டம் பாய்கின்றது. பெய்ப்பில் பாயும் ஒரு சிறிய ஓட்டம் அடி ஓட்டம் ஐபி எனவும், பயப்பில் பாயும் ஒரு பெரிய ஓட்டம் சேகரிப்பான் ஓட்டம் ஐசி ஓட்டம் எனவும் அழைக்கப்படும். எனவே பெய்ப்பில் பாயும் ஒரு சிறிய ஓட்டம் ஐபியை பயப்பில் ஒரு பெரிய ஓட்டம் ஐசி ஆக மாற்றுவதற்கு டிரான்சிஸ்டரின் விரியலாக்க செயல்முறையே காரணமாகும். நன்றி மாணவர்களே, மற்றுமொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஆசான்களான எஸ் கலைக்குமார் மற்றும் எம் விநாயகமூர்த்தி.